வணக்கம் இனிய நண்பர்களே, நான் ஒன் மினிட் நியூஸிலிருந்து சைவே. இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இந்திய கடல்சார் சமூகத்திற்கு இது ஒரு பெரிய இழப்பு. மத்திய மொசாம்பிக்கில் உள்ள பெய்ரா துறைமுகம் அருகே நடந்த படகு விபத்தில் குறைந்தது 3 இந்தியர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 5 பேர் இன்னமும் காணாமல் இல்லை. அவர்களை தேடும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகின்றன. இந்த சம்பவம் உள்ளூர் நேரப்படி அக்டோபர் 17, 2025 வெள்ளிக்கிழமை அன்று ஒரு டேங்கர் கப்பலுக்கான வழக்கமான குழுவினர் பரிமாற்றத்தின் போது நடந்தது. மொத்தம் 14 இந்தியர்கள் பயணித்த அந்த படகு கடலில் நங்கூரமிட்டிருந்த கப்பலை அடைவதற்குள் எதிர்பாராத விதமாக கவிழ்ந்தது. மொசாம்பிக்கில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகராலயத்தின் ஆரம்ப அறிக்கையின்படி 5 பேர் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளனர். ஆனால் காணாமல் போன மற்ற 5 பேரின் நிலைமை நிச்சயமற்றதாகவே உள்ளது. உள்ளூர் மொசாம்பிக் அதிகாரிகள் மற்றும் கடல்சார் ஏஜென்சிகளுடன் இணைந்து தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. வெளிநாடுகளில் பணியமர்த்தப்பட்ட இந்திய ஊழியர்களின் பாதுகாப்பு நெறிமுறைகள் குறித்து இந்த கெட்டஸ்ட்ராபிக் சம்பவம் முக்கிய கேள்விகளை எழுப்பியுள்ளது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எங்கள் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தரமான முழு செய்தி தொகுப்பிற்காக இந்த செய்தி அறிக்கையை தொடருங்கள்.
நேற்று அக்டோபர் 17, 2025 வெள்ளிக்கிழமை அன்று மத்திய மொசாம்பிக்கின் பெய்ரா துறைமுகத்திற்கு அருகில் நடந்த துயரச் சம்பவம் இந்திய கடல்சார் தொழிலாளர்களின் குடும்பங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது திறந்த கடலில் நடந்த நீண்ட பயணமல்ல, மாறாக ஒரு சாதாரண குறுகிய தூர நடவடிக்கை, அதாவது சீ குவெஸ்ட் என்ற பெயரிடப்பட்ட டேங்கர் கப்பலுக்கு குழுவினரை மாற்றும் பணி. மொத்தம் 14 இந்தியர்கள் சென்ற அந்த சிறிய படகு எதிர்பாராத விதமாக கவிழ்ந்தது. கடல்சார் துறையில் குழுவினர் பரிமாற்றத்தின் போது ஏற்படும் விபத்துகளுக்கு நீண்ட வரலாறு உண்டு. கடந்த காலங்களில் இதுபோன்ற சிறிய விபத்துகள் பெரும்பாலும் போதிய பயிற்சி இல்லாதது, மோசமான வானிலை அல்லது இறுதி பயணத்திற்கு பயன்படுத்தப்படும் சிறிய படகுகளில் அதிக பாரம் ஏற்றுவது போன்ற காரணங்களால் நிகழ்ந்துள்ளன. மொசாம்பிக்கில் நடந்த இந்த சம்பவத்திற்கான சரியான காரணம் இன்னும் கண்டறியப்படவில்லை. என்றாலும் இதுபோன்ற சம்பவங்களின் உலகளாவிய அதிர்வெண் சர்வதேச கடல்சார் பாதுகாப்பு விதிமுறைகளை, குறிப்பாக மூன்றாம் தரப்பு படகு சேவைகளை பொறுத்தவரையில் கடுமையாக்க வேண்டியதன் அவசியத்தை எப்பொழுதும் வலியுறுத்துகிறது. உதாரணமாக, ஜனவரி 2023 வளைகுடா பகுதியில் நடந்த இதே போன்ற ஒரு சிறிய விபத்து குழுவினர் கையொப்பமிட்டு ஏறுதல் மற்றும் இறங்கும் செயல்பாடுகளுக்கு பயன்படுத்தப்படும் உள்ளூர் படகுகளின் பராமரிப்பு குறித்து கவலைகளை எழுப்பியது. கடல் விபத்தில் சிக்கிய 14 இந்தியர்களில் மொசாம்பிக்கில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகாலயத்தின் சமீபத்திய அதிகாரப்பூர்வ புதுப்பிக்க கவலை அளிக்கிறது. 3 பேர் இறந்தது உறுதி, 5 பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பாக உள்ளனர் மற்றும் 5 பேர் இன்னும் காணாமல் உள்ளனர். மீட்கப்பட்ட குழு உறுப்பினர்களில் ஒருவர் தற்போது பெய்ரா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஒரு தூதரக அதிகாரி அவருக்கு தேவையான உதவிகளை உறுதிப்படுத்த அவரை சந்தித்துள்ளார்.
இறந்தோரும் மற்றும் காணாமல் போன அனைவரும் இந்திய குழு உறுப்பினர்கள், மாலுமிகள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் அல்லது ஆதரவு ஊழியர்கள். இவர்கள் உலகளாவிய விநியோகச் சங்கிலியை இயங்க வைக்க ஆயிரக்கணக்கான மைல்கள் பயணம் செய்கின்றனர். அனைத்து குடும்பங்களுக்கும் முழுமையாக தெரிவிக்கப்படும் வரையில் அவர்களின் அடையாளங்கள் தற்போது வெளியிடப்படவில்லை. ஆனால் இந்த ஆபத்தான தொழிலின் மூலம் தங்கள் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த தனிநபர்களை அவர்கள் பிரதிபலிக்கின்றனர். காணாமல் போனவர்களின் குடும்பங்கள் இப்போது மிகுந்த வேதனையில் காத்திருக்கின்றனர். உயர்ஸ்தானிகாலயம் உயர்ந்தோரின் குடும்பங்களுடன் தொடர்பில் இருப்பதாகவும், தூதரக சேவைகள் மற்றும் உடல்களை தாயகம் திரும்ப ஏற்பாடுகள் செய்வது உட்பட அனைத்து உதவிகளையும் வழங்குவதாகவும் கூறியுள்ளது. உள்ளூர் மொசாம்பிக் அதிகாரிகள் மற்றும் கடல்சார் ஏஜென்சிகள் இந்திய மிஷனுடன் நெருக்கமாக ஒருங்கிணைந்து காணாமல் போன 5 பேரை தேடும் தீவிர தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.